இந்த நாள்லையும் கூட கர்த்தருடைய வார்த்தைகளை அறிந்து கொள்ளும்படியாக இந்த ஒன்றாவது வசனத்திலிருந்து மூன்றாவது வசனம் வரைக்கும் நம்ம ஒரு வாசிக்கலாம்.
ஆகையால் மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்க, பாரமான யாவற்றையும் நம்மை சுற்றி நெருங்கி நிற்கிற பாவத்தையும் தள்ளிவிட்டு, விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவருமாயிருக்கிற இயேசுவை நோக்கி நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தில் பொறுமையோடே ஓடக்கடவோம்.
இந்த ஒன்றாவது வசனத்திலே நாம் பார்க்கிறோம், இத்தனை சாட்சிகள், மேகம் போன்ற திரளான சாட்சிகள் நம்மை சுற்றி இருக்கிறது. அதே போல பாவமும் சுற்றி இருக்குது. திரளான சாட்சிகள், பதினொன்றாவது அதிகாரத்தில் உள்ள சாட்சிகள். ஆபிரகாமை நோக்கி பார்க்கணும், பெற்ற சாராளை நோக்கி பாருங்கள் அப்படின்னு ஏசாயா ஐம்பத்தி ஒன்றாவது அதிகாரத்தில் அப்படி ஒரு வசனம் இருக்குது. யாரை நோக்கி பார்க்கணும்? ஆபிரகாமையும் உங்களை பெற்ற தாயாகிய சாராளையும் நோக்கி பாருங்கள். அப்போ இப்படியெல்லாம் நோக்கி பார்க்கத்தக்கதாக நிறைய சாட்சிகள் இருக்கிறது. அதே நேரத்தில் பாவமும் என்ன செய்து நம்மளை நெருக்கி கொண்டு இருக்கிறது. ஆண்டவர் சொல்றாரு, உனக்கு முன்பாடி நான் என்ன வைக்கிறேன்? சாபத்தையும் ஆசீர்வாதத்தையும் வைக்கிறேன், நன்மையும் தீமையும் வைக்கிறேன், நீ தெரிந்து கொள் அப்படிங்கிற. நீ தெரிந்து கொள், நீ எதை தெரிந்து கொள்றியோ அதுதான். சாபமும் இருக்குது, ஆசீர்வாதமும் இருக்குது, நீ எதை தெரிந்து கொள்ள போற? அங்கே திரளான சாட்சிகளும் நம்மை சூழ்ந்து இருக்குது, பாவமும் நம்மை சூழ்ந்து கொண்டு இருக்குது. எதை தேர்ந்தெடுத்து கொள்ள போறோம்? ஆண்டவரே சொல்லிட்டாரு, நான் உனக்கு ஆசீர்வாதத்தையே தான் தருவேன், தீமையை தரவே மாட்டேன்னு சொல்ல, நீ தேர்ந்தெடுத்து கொள்றதை வச்சுதான் இருக்கேன் அப்படிங்கிற. ரெண்டையும் உனக்கு முன்னாடி நான் வச்சிடுறேன், சாபத்தையும் வச்சிடுறேன், ஆசீர்வாதத்தையும் வச்சுட்டேன், நீ எடுத்துக்கோ. போன வாரம் கூட செய்தியில அருமையாக சார் சொன்னாங்க, நமக்குள்ள இருக்கிறவர் இருக்கிறது பெருசா, நமக்குள்ள இருக்கிறவர் நம்மளை வழி நடத்துறது பெருசான்னு கேட்டாங்க. ஆள்கை செய்கிறவரா வாசம் பண்ணுகிறவரா, அப்படிதானே? அப்போ அவங்க சொல்லும் போது சொன்னாங்க, அவர் செய்கிற பகுதியும் இருக்கு, நாம செய்யக்கூடிய பகுதியும் இருக்குது. எல்லாம் அவரே செய்யணும் அப்படிங்கிறதல்ல, ஒவ்வொன்றுமே நமக்காக எழுதப்பட்டது அந்த வேதாகமம். வேதாகமத்தில் ஒவ்வொன்றும் தேவனுடைய வார்த்தைகள்.
அப்போ ஆண்டவரை இயேசு கிறிஸ்து கிட்ட போய் சாத்தான் இப்படி கேட்கிறான். சாத்தான் கேட்கிறான், இந்த கல்லை அப்பமாக்கி சாப்பிடும். அப்ப சாத்தான் எதை முக்கியப்படுத்துகிறான்? இந்த உலகத்தில் உள்ள ஒரு உலக பிரகாரமான ஒரு சாப்பாடு அது, அல்லது அது ஒரு திருப்தி, அல்லது அதனால நாம் நிறைவுபடுவதற்கு ஏற்ற ஒரு காரியம். அப்போ உலகத்தில் வந்து அவன் சாப்பாட்டை முக்கியப்படுத்துகிறதா இருக்கிறான், உலகத்தின் காரியங்களை முக்கியப்படுத்துகிறவனாக இருக்கிறான். ஆனால் இயேசு கிறிஸ்து எதை முக்கியப்படுத்தினாரு? இவைகளால் மட்டும் இல்லை, இவைகளால் மட்டுமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான். நீ இதை மட்டும்தான் நீ காமிக்கிற. ஆனால் தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் மனுஷன் பிழைப்பான் என்று எழுதி வைத்திருக்கிறதே. வார்த்தையால நம்முடைய உள்ளங்களை நிரப்பணும். வெறுமையா இருந்தால் வெறுமையா இருந்தா என்ன செய்யும்? ரெண்டே பேர் தான். ஒன்று ஆண்டவர், ஆண்டவருடைய வார்த்தை. அல்லன்னா அவன் என்ன சொல்றான்? தான் விட்டு வந்த இடத்த மீண்டும் போய் பார்க்குறானா. பார்க்கும்போது அது எப்படி இருக்குதா? பெருக்கி சோடிக்கப்பட்டு அழகா இருக்குது. அழகா இருக்குன்னு சொல்லி இப்போ அது உடனே நினைச்சல வந்து உட்காரல, அது திரும்பி போய் தண்ணிலும் பொல்லாத ஏழு ஆவிய கூட கூப்பிட்டுட்டு வந்து குடிகொள்ளுது. அப்ப எப்படி இருக்கும் இந்த நிலை? எப்படி ஆகும்? ஏன்னா வேத வசனம் நிரப்பலைன்னா அவன் தான் நிரப்புவான். அது சோடிக்கப்பட்டிருக்க கண்டு என்ன செய்து குடிகொள்ளும்படியாக அவன் முயற்சி எடுக்கிறான். அப்போ தேவனுடைய வார்த்தையினால ஒவ்வொரு மனுஷனும் பிழைப்பான் என்று தேவன் அங்கே சொல்லுகிறதை பார்க்க முடிகிறது. ரெண்டாவது, அந்த பிசாசு எதை காட்டுறான்? உலகத்தை காட்டுறான். உலகத்தை காட்டுறான். எவ்வளவு நேரத்தில் காட்டுறான் உலகத்தை? ஒரு நிமிஷத்துல இந்த உலகத்தையே காட்டுறான். இப்ப என்ன செய்ய? இது எல்லாம் உனக்கு நான் தருவேன், நீ என்னுடைய காலை எழுந்து பணிந்து கொள், உனக்கு தருவேன். கிறிஸ்தவ வாழ்க்கை இன்னைக்கு அதை தேடி தான் ஓடிக்கிட்டு இருக்கு. எனக்கு என்ன கிடைக்கும், என்ன கிடைக்கும், என்ன கிடைக்கும்?
எப்படி அவன் அப்பத்தை கொண்டு அவரை இதை சாப்பிடும் அப்படின்னு சொல்லி திருப்தியாக, உண்மையிலே ஆண்டவர் ஆணுடைய பிள்ளைகளை திருப்தி ஆக்குறார். பிரசங்கில ஒரு வசனம் வாசித்தேன், அது தேவனுடைய அனுக்கிரகம் அப்படின்னு இருக்கு. அது தேவனுடைய அனுக்கிரகம். அவனை திருப்தியாக போஷிக்கிறது அது தேவனுடைய அனுக்கிரகம். ஆனால் பிசாசும் இந்த உலகத்தை திருப்தியாக்கி, உலகத்திலேயே மனுஷனை திருப்தியாக்கி, இதிலே இதுதான் வாழ்க்கை, இதுதான் கிறிஸ்தவம், இதில் குறையப்படக்கூடாது. நீ ஆண்டவரை தேடிட்ட உனக்கு எந்த குறையும் கிடையாது. ஆண்டவரை பின்பற்றவனுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, எந்த போராட்டமும் கிடையாது. திருப்தி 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 திருப்தி, இதிலேயே திருப்தியாக்கி அவன் கொண்டு போய் கொண்டு போறதுக்கு அவன் அவ்வளோ முயற்சி எடுக்கிறான். அடுத்தது அவன் என்ன செய்றான்? அந்த உலகத்தை காமிக்கிறான், இந்த உலகத்தினுடைய சிற்றின்பங்களை காமிக்கிறான். உலகங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம். நம்ம உலகத்தில் ஒரு ஓரமாக இருக்கிற தமிழ்நாட்டில் ஒரு முக்கில் ஒதுங்கின இடத்துல உட்காந்துக்கிட்டு இருக்கோம். இதுவே நமக்கு நிறைய இடம் தெரியாது. ஆனால் பிசாசு என்ன செய்றான் தெரியுமா? உலகத்தை காட்டுறான். இந்த உலகத்தினுடைய இந்த இழப்பு, அது படுத்துகிற பாடு, இந்த ஆண்டவருக்காக ஓட விடவா விடாமல் இந்த இழுப்புகள் என்ன செய்யுது? தடை செய்கிறதாக இருக்கிறது. அப்ப கிறிஸ்துவுக்காக வாழ்கிறவர்களை குறித்து அது எதுக்கு ஒப்பிட்டு சொல்லப்பட்டிருக்குன்னா, ஒரு ஓட்ட பந்தயத்துக்கு ஒப்பிட்டு சொல்லப்பட்டிருக்கிறது. விசுவாச ஓட்டம் ஒரு ஓட்ட பந்தயம். ஓட்ட பந்தயத்தில் ஓடுகிறவர்கள் அநேகர், பந்தயத்தை பெறுகிறவன் ஒருவன். இது ஒரு ஒழுங்கு. ஆனால் அந்த ஆண்டவருக்காக ஓடுற எல்லாருக்கும் பிரைஸ் உண்டு. உலக பிரகாரமாக ஓடுகிற ஓட்டப்பந்தயத்தில் ஜெயிக்கிறவர்கள் மட்டும்தான் ஒரு நபருக்கு தான். ஆனால் ஆண்டவருக்காக ஓடுகிறவர்களுக்கு எல்லோருக்கும் என்ன உண்டு? ஆனால் என்ன செய்யணும்? அந்த ஒருத்தனா நான் இருக்கணும்னு நினைச்சு ஓடணுமா? ஓடுற ஓட்டத்தில் அந்த பந்தய பொருளை பெற்றுக்கொள்ளக்கூடிய அந்த ஒரு நபர் நானா இருக்கணும் அப்படின்னு நினைச்சு ஓடணுமா? ஆனால் இதை ஓடுவதற்கு ஓட்டப்பந்தயத்தில் ஓடுறவங்க என்ன செய்றாங்க? விலையுயர்ந்த வஸ்திரங்களை தரித்து கொண்டோ, அங்கே ஆடம்பரமான பொருட்களை அணிவித்து கொண்டோ ஓட மாட்டாங்க. நன்றாக தெரியும் ஓடுகிற எப்படி ஓடுவாங்க. அவங்களுக்கு எவ்வளவு விலை உயர்ந்த ட்ரெஸ் வீட்டில் இருந்தாலும் அதுக்குன்னு ஒரு சிம்பிளாக ஒரு ட்ரெஸ் வச்சுருப்பாங்க அந்த ஓடுவதற்காக.
அப்படிப்பட்ட அந்த அது என்ன செய்யும்? இந்த ஓட்டத்துக்கு லகுவா இருக்குமா, தடை இருக்காது, பாரம் இருக்காது. ஆனா இந்த உலகத்தை என்ன செய்யறான் சத்துரு? ஒரு நிமிஷத்துல காமிக்கிறான். இதை பார்த்து விட்டு இப்ப ஆண்டவருக்காக ஒரு ஓட்டம் ஓடவா அல்லது சாத்தானுக்காக ஓடவா அப்படின்னு சொல்லி ரெண்டு பக்கமும் என்ன செய்ய வேண்டியிருக்கு? தவிக்கிற நிலைமையா இருக்கிறது. அவன் காமிக்கிறது எல்லாம் என்ன? சாத்தான் எப்படி அந்த கல்லை அப்பமாக்கி சாப்பிட்டு திருப்தி ஆக்கணும் அப்படிங்கிற ஒரு கொள்கையை, ஒரு நோக்கத்தை எப்படி உள்ள புகுத்தணும் அப்படின்னு அவன் சிந்திக்கிறானோ, அது இந்த உலக பார்வைக்கு ஆண்டவருடைய ஆண்டவருக்காக ஓடுற ஓட்டத்துக்கும் அது தடையா இருக்குது. இன்னும் இந்த உலகத்தை பார்க்கும்போது உலகத்தில் அநேக காரியங்களை நம்ம பார்க்கிறோம். இந்த பார்வை என்ன செய்யுது? அதனால தான் நான் வாசித்தோம், யாரை யாரை பார்த்து ஓடணுமா? யாரை பார்த்து ஓடணும்? இயேசுவையே நோக்கி ஓடணும். இவ்விதமான பாடுகளை சகித்த அவரையே நினைத்து கொள்ளுங்கள். அவரை நினைத்து ஓடணும். இந்த உலகத்தையே மைண்டில் நினச்சிக்கிட்டு இந்த உலகத்தை ஃபுல்லாக பார்த்து பார்த்து நம்ம ஓடணும்னா நிச்சயமாக ஓட்டம் வெற்றிகரமாக இருக்காது. ஓடுவோம் ஓடுவோம், ஆனால் என்ன இருக்காது? அந்த பந்தய பொருளை பெற்றுக்கொள்ளத்தக்கதாக ஓடக்கூடியவனாக இருக்காது. ஆனால் ஓடிக்கிட்டு இருப்போம். ஏன்னா பார்வைப்புறம் எங்க இருக்கு? உலகத்தில் இருக்குது. இந்த உலகத்தினுடைய திருப்தியில இருக்குது, உலக கவர்ச்சியில இருக்குது, உலகத்தினுடைய இழுப்புல இருக்குது. அது கிறிஸ்தவ வாழ்க்கைங்கிறது ஒரு ஓட்டத்தை குறிக்கிறதாக இருக்கிறது. அப்போ மூன்று பிலிப்பியர் மூன்று பதினொன்று வாசிக்கலாம்.
அவருக்காக எல்லாவற்றையும் நஷ்டமென்று விட்டேன், குப்பையுமாக எண்ணுகிறேன்.
குப்பையா தெரிகிறது. ஆனா விசுவாசி ஓட்டங்களுக்கு தடையா இருக்குன்னு தெரிஞ்சும் அந்த குப்பையை தான் இப்ப நிறையா சேர்த்து கொள்கிறதுக்கு விருப்பமா இருக்கு. நான் மீண்டும் சொல்லுகிறேன், உலகத்துல கிறிஸ்தவங்க தான் உண்மையான பணக்காரங்க, கிறிஸ்தவங்க தான் உண்மையா திருப்தியா இருக்கிறாங்க. அதுல எந்த மாற்றமும் இல்லை. கிறிஸ்துவுக்காக ஓடினவங்க இழந்தவங்க நஷ்டமடைந்து போனதில்லை. அவங்க தான் திருப்தியா இருக்கிறாங்க உலகத்துல. இருக்கிறதுல, நினைக்கிறதுல இல்லை, இருக்கிறதுல திருப்தியா இருக்கிறாங்க. உண்மையான ஓட்டம் அதுதான். நான் நினைச்சபடி இல்லை, அவர் நினைச்சபடி திருப்தியாக வச்சிருக்கிறார். எந்த வகையிலும் திருப்தியா வச்சிருக்கிறார். ஆனா சாத்தான் காமிக்கிற திருப்தி வேற, தேவன் கொடுக்கிற திருப்தி அது உண்மையான திருப்தி. அது சமாதானத்தை கொடுக்கும், அங்க வேதனை இருக்காது.
அது சமாதானமாக இருக்கும். உலகத்திலேயே கிறிஸ்தவங்க தான் உண்மையிலே பணக்காரங்களாம் இல்லாமல் இல்லையே, நிறைய பேர் பணக்காரங்களா இருக்காங்க. பணக்காரங்கெல்லாம் அதுக்காக நரகத்துக்கு போவாங்கன்னு சொல்லி அப்படின்னு சில பேர் அப்படிலாம் கிடையாது. பண ஆசை தான் எதை கொண்டு வருது? பண அவசியம், பண ஆசை, பொருள் ஆசை, பொருள் அவசியம், பொருள் ஆசை, பண ஆசை எல்லா தீமைக்கும் தீமை அங்கதான் முதல்ல வேற அடி அடி வேறாக முளைக்குது. அப்போஸ்தலனாகிய பவுல் என்ன சொல்றாரு? இதெல்லாம் குப்பையா எண்ணுகிறேன். ஆக அவர் கொண்டு கடல்லையா போட்டாரு, தண்ணிக்குலையா போட்டாரு, எனக்கு ஒன்றும் வேண்டான்ட்டு. அதெல்லாம் அவருக்கு இருந்திருக்கும், தேவைப்பட்டது அவருக்கு இருந்திருக்கும். குறைச்சலாக இருக்கிற இடத்துலையும் விசுவாசிகள் குறைவுகளை நிறைவாக்குனாங்க, நிறைவாய் போஷித்தாங்க, திருப்தி ஆக்குனாங்க. ஒன்றும் குறைவில்லைன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அவருக்கு எல்லாத்தையும் கொடுக்குறோம் கொடுத்தாங்க. அதனால் அவர் ஒன்றும் தர்மம் எடுக்கணும்னுலாம் சொல்லலை. நோக்கம் அது இல்லை. ஆண்டவர் அப்படி விரும்ப மாட்டார், நல்லா இருக்கணும்னு அவர் நினைக்கிறார். ஆனால் இதை நம்பி நீ ஓடாதங்கிறார். ஸோ அவர் அடிக்கடி சொல்றது நமக்கு ஒன்று தான், நீ பணத்தை பின்னாடி ஓடாத, பணம் உனக்கு பின்னாடி ஓடி வரும். நீ கிறிஸ்துவுக்கு பின்னால் ஓடு, பணம் உன் பின்னாடி ஓடும், ஓடி வரும் அப்படின்னாரு. எத்தனை பேருக்கு ஞாபகம் இருக்குன்னு தெரியல. ஸோ அவர் அடிக்கடி செய்திகளை சொல்லியிருக்காங்க, பணத்துக்கு பின்னாலே நீ ஓடாத, பணம் உனக்கு பின்னாடி ஓடி வரும். நீ யாரை பார்த்து ஓடணும்? கிறிஸ்துவை மையமாக வைத்து ஓடும். நான் எதை செய்தாலும், எந்த பதவியில் இருக்கலாம், எந்த வேலையில் இருக்கலாம், எவ்வளோ கை நிறையா வருமானம் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லை. அன்னைக்கு கூட இந்த டிவியில் ஒரு ப்ரோக்ராத்தில் போட்டாங்க, விமானத்தை கண்டுபிடிச்சது யாரு, ஹெலிகாப்டரை கண்டுபிடிச்சது யாரு, டியூப் லைட்டு பல்பை கண்டுபிடிச்சது யாரு, ஒயர் கண்டுபிடிச்சது யாரு, கரண்டை கண்டுபிடிச்சி, அவ்வளவு பெரிய பெரிய ஆளுகளை தான் போட்டுக்கிட்டு இருக்காங்க சாட்சியா. அதெல்லாம் ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு தான் அவ்வளவு தகுதியும் எல்லாமே இருக்குது. ஆனால் அதுக்கு பின்னால் நீ ஓடாத, அந்த தகுதியை பார்த்து ஓடாத, அந்த திறமையை பார்த்து ஓடாத, அந்த செழிப்பை பார்த்து ஓடாத, உலகத்தை பார்த்து ஓடாத. அது குப்பை அப்படின்னு என்னைக்கு எண்ணுகிறோமோ அப்போ நமக்கு இந்த வெயிட்டு குறையா இருக்குமோ, ஓடுவதற்கு எப்படி இருக்குமோ, பாரம் இருக்காது. எப்படி அவன் ஒரு இலகுவான ட்ரெஸ்ஸை போட்டு ஓடுறானோ அதுக்கு ஒப்பாக இருக்கும். இதை பார்த்தோம் அப்படின்னா என் ஓட்டம் எப்படி இருக்கும்? கஷ்டமாயிரும், பாரமாயிரும்.
ஓட தடை செய்கிறதாக இருக்கும். அவர் எல்லாவற்றையும் அவர் லாபமாக இருந்த எல்லாவற்றையும் என்ன செய்கிறாராம்? நஷ்டம் என்னும் குப்பையுமானவர். ஏன்னா அவரை கடந்த அதுக்கு முன்ன உள்ள காலங்களில் அவரை பார்த்தால் அந்த பட்ட படிப்பில் அவர் முக்கியத்தை கொடுக்குறாரு. நான் கமாலியேல் பாதத்தின் அருகே உட்கார்ந்து கற்று தேறினவன், நான் விருத்த சேதனம் உள்ளவன் அப்படின்னு நிறைய காரியங்களை சொல்லிக்கிட்டே வர்றார். எல்லாற்றையும் ஒரு குப்பான்னு போய் எண்ணுகிறார். இதையெல்லாம் எனக்கு பாரம், இது ஓடுறதுக்கு தடை செய்யும், இது குப்பை. ஆக நாம் கிறிஸ்தவ ஓட்டம் ஓடுவதற்கு இப்படிப்பட்ட லகுவான காரியங்கள் இருக்கும்போது தான் நாம் ஓடுவதற்கு ஏதுவாக அது காணப்படும். ஆக அந்த பந்தய பொருளை பெற்றுக்கொள்வதற்கு நான் தான் அதை பெற்றுக்கொள்ளணுங்கிற அந்த நபர் நானாக இருக்கணும் அப்படின்னு நினச்சி நாம் ஓடணும் அப்படிங்கிறத நாம் முக்கியப்படுத்துகிறது. அடுத்து நாம் ரெண்டு தீமோத்தேயு நான்காவது அதிகாரம் ஏழாவது வசனம்.
நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன்.
இன்னைக்கு இந்த உலகத்தின் ராஜ்யங்களை பெறுவதற்கு, உலகத்தில் உள்ள மேன்மையை பெறுவதற்கு நிறைய போராட்டங்கள் நடக்கிறது. அதில் நல்ல போராட்டமானு கேட்டால் நல்ல போராட்டம் கிடையாது, நல்ல போராட்டம் கிடையாது. ஆனால் இந்த அப்போஸ்தலன் பவுல் சொல்றார், நான் நல்ல போராட்டத்தை போராடினேன். எதுக்காக? அசைவில்லாத ராஜ்யத்தை பெறுவதற்காக. இந்த உலகத்தின் ராஜ்யத்தை பெறுவதற்கும் உலகத்தில் உள்ள மேன்மை பெறுவதற்கும் எப்படிப்பட்ட போராட்டங்கள் போராடுறாங்க? நல்ல போராட்டம் போடல போராடல தீமை உள்ள தீமை கலந்த போராட்டங்கள், நச்சுத்தன்மைகள் உள்ள போராட்டங்கள், அநேக கலவரத்தை தூண்டுகிற உண்டு பண்ணுகிற போராட்டங்கள். ஆனால் ஆண்டவருக்காக ஓடுற பிள்ளைகள் மட்டும்தான் நல்ல போராட்டத்தை போராடுகிறார்கள். எதற்காக? அசைவில்லாத ராஜ்யத்தை பெறுவதற்காக. இதெல்லாம் அசைந்து போகிற ராஜ்யங்கள் காணாமல் போய்விடும். உலக ராஜ்யத்துக்காக அநேக போராட்டங்கள் நடக்கிறது. அதை ஒருவேளை அவங்க பெற்றுக்கொண்டாலும் அது அசைவுள்ள ராஜ்யம், அது ஒரு நாள் அவங்களை விட்டு போய்விடும். ஆனால் கிறிஸ்துவுக்காக ஓடுகிற ஒரு ஓட்டம் அல்லது போராடுகிற போராட்டம் அது நல்ல போராட்டம். அது அசைவில்லாத ராஜ்யத்தை பெறக்கூடிய ஒரு ஓட்டம். அந்த ராஜ்யத்தை பெறக்கூடியவங்க எப்படி இருக்கணுமா? அசைவில்லாத ராஜ்யத்தை பெறக்கூடியவங்க எப்படி இருக்கணுமா? பயத்தோடும் பக்தியோடும் இருக்கணும். பக்தி இருந்தா பயம் இல்லை, பயம் இருந்தா பக்தி இல்லை. இதை எங்க கொண்டு சேர்க்கிறது? பயத்தோடும் பக்தியோடும் இருக்கணும். சிலருக்கு பக்தி இருக்கும், பயம் இருக்காது. இதுதான், இதை தெரியாதா என்ன? சில பயம் இருக்கும், பக்தி இருக்காது.
ஆக பயத்தோடும் பக்தியோடும் நம்முடைய ஓட்டங்கள் காணப்பட வேண்டும். அசைவில்லாத ராஜ்யத்தை பெறுவதற்கு நாம் நல்ல போராட்டங்களை போராடினேன் என்று சொல்லி அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார். அப்போஸ்தலர் இருபது அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனம்.
ஆகிலும் அவைகளில் ஒன்றையும் குறித்து கவலைப்படேன். என் பிராணனையும் நான் அருமையாக எண்ணேன். என் ஓட்டத்தை சந்தோஷத்தோட முடிக்கவும் தேவனுடைய கிருபையின் சுவிசேஷத்தை பிரசங்கம் பண்ணும்படிக்கு நான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்தில் பெற்ற ஊழியத்தை நிறைவேற்றவுமே விரும்புகிறேன்.
ஓட்டத்தை சந்தோஷத்தோட ஓடுனேன். ஆண்டுக்காக ஓடுற ஓட்டம். அடுத்து அவர் எப்படி ஓடிருக்காரு? துக்கத்தோட இல்லை. இந்த உலகத்திலேயே என்னை விட துக்கம் உள்ளவங்க வேற யாருமே இருக்க முடியாது அப்படிங்கிற ஒரு தோற்றத்தோடு இல்லை, சந்தோஷத்தோட ஓடி இருக்கிறார். நாம் எப்படி ஓடுகிறோம்? என் ஓட்டம் எப்படி இருக்கிறது? திருப்தி இல்லை. அப்ப என்ன வரும்? துக்கம் தானா வந்துடும். திருப்தி இல்லை அப்படின்னா தேவன் கொடுக்கிற நிறைவான அந்த திருப்தி நமக்குள்ள வரலைன்னு சொன்னா நமக்குள்ள துக்கம் தானா வந்துடும். அப்ப துக்கத்தோட ஓடும்போது அப்புறம் சாத்தான் ரெடியா இருப்பான் திருப்தியை கொடுப்பதற்கு. திருப்தியை கொடுப்பதற்கு அவன் ஆயத்தமா இருக்கிறான். அப்ப நம்ம ஓட்டம் எப்படி இருக்குது? நான் திருப்தியா ஓடுறேனா? அதனாலதான் ஆண்டவர் சொன்னார், நம்மளை சோதித்து அறியணுமா. ஒவ்வொரு நாளும் நம்ம என்ன செய்யணும்? நம்மளே சோதித்து, மற்றவர்களை அல்ல, மற்றவர்களை பார்க்கும்போது அல்ல, நம்மை நாமே பார்க்க வேண்டும், சோதித்து பார்க்க வேண்டும். அவர் சந்தோஷத்தோட அந்த ஓட்டத்தை ஓடி இருக்கிறார். அடுத்த ஒரு காரியத்தை அவர் சொல்லியிருக்கார் பாருங்க, இயேசுவின் இடத்தில் பெற்ற ஊழியத்தை நிறைவேற்றவுமே விரும்புகிறேன். இந்த திருப்தியோட ஓடினா பெற்ற ஊழியத்தை நிறைவேற்ற விருப்பம் இருக்கும். பெற்ற ஊழியத்தை நிறைவேற்றுறதுக்கு விருப்பம் இருக்கும். துக்கத்தோட ஓடுனா, திருப்தி இல்லாம ஓடுனா, இயேசுவின் இடத்திலிருந்து பெற்ற ஊழியம். ஊழியங்கிறது யாருக்கு? உலகத்துக்கா? இந்த ஊழியங்கிறது இயேசுவுக்காக செய்கிற ஊழியம், இயேசுவினிடத்திலிருந்து பெற்ற ஊழியம். ஒவ்வொருவருக்கும் ஊழியம் உண்டு, ஒவ்வொருவருக்கும் ஊழியம் உண்டு. ஊழியக்காரங்க இருக்காங்க, அவங்க மட்டும் பார்த்துக்கிடுவாங்க, இது அவங்களுக்கு அப்படின்னு கிடையாது, இந்த வார்த்தை அவங்களுக்கு தான், இது நமக்கு கிடையாது அப்படின்னு இல்லை. எல்லோருக்கும் உண்டு. வரங்கள் எல்லாருக்கும் உண்டு. வரம் இல்லாத நபரே கிடையாது. எல்லாருக்கும் வரம் உண்டு விசுவாசிகளுக்கு.
பரிசுத்த ஆவியை பெற்ற எல்லாருக்கும் வரம் உண்டு, அவருடைய பிள்ளைகள் எல்லாருக்கும் வரம் உண்டு. அப்ப எல்லாருக்கும் ஊழியம் இருக்குது. இயேசுவுக்காக ஊழியம், இயேசுவிடத்தில் பெற்ற ஊழியம், அதை செய்ய விருப்பம் இருக்குது அப்படிங்கிறார். நான் என்ன செய்யறேன்னா, விருப்பத்தோட பெற்ற ஊழியத்தை நிறைவேற்ற விருப்பத்தோடு விரும்புகிறேன். நாம் அதை செய்கிறோமா? மனுஷனுக்காக செஞ்சோம்னு சொன்னா அது ஒரு நாள் வரும்போது விட்டுருவோம், ஓட முடியாது, செய்ய முடியாது, விருப்பம் இருக்காது, பலன் இருக்காது. இயேசுவுக்காக செய்யணும். கர்த்தருடைய வீட்டில் வேலை பார்க்க பார்க்க அது கிடைச்ச பாக்கியம். நம்ம தான் செய்யணும்னு ஒரு சூழ்நிலை வருமானால் சந்தோஷத்தோடு செய்யணும். அப்போ அப்போஸ்தலனாகிய பவுல் செய்கிற ஊழியம் யார்கிட்ட பெற்ற ஊழியம்? இயேசுவுக்காக ஓடுறோம், பெற்ற ஊழியம். அப்ப இயேசுவுக்காக ஓடுறேன், இயேசுவுக்காக அடிபடுறேன்னா ஒருத்தன் அடிபடுறதுக்கு ரெடி. பணத்துக்காக ஒருத்தன் அடிபடுறேன்னா வேணா ஒரு அடி வாங்குவான், ரெண்டு அடி வாங்குவான், அதுக்கு மேலே அவனால வாங்க முடியாது. உன் பணமும் வேண்டாம், இந்த அடியை நான் வாங்க வேண்டாம், ஓடி போயிடுவான். நிறைய பேர் அதான் சொல்றாங்க, பணத்தை கொடுத்து கிறிஸ்தவங்க ஆளை கூப்பிடுறாங்க ஐயா அப்படிங்க. அதான் ஒருத்தர் கேட்டாராம், பணத்தை கொடுத்து கிறிஸ்தவனை ஆள் கூப்பிடுறான்னு சொல்றல்ல, நீ அதே பணத்தை கொடுத்து நீ உன் மதத்துக்கு கூப்பிட்டு பாரு. ஒருத்தர் அப்படி கேட்டாராம், உன் பணத்தை கொடுத்து நீ உன் மதத்துக்கு நீ கூப்பிட்டு பாரு. அவன் பணத்துக்காக வந்திருந்தா உன் பணத்துக்காக அங்கே வந்துடுவான், அவன் பணத்துக்காக வரல. எத்தனை பேர் உயிரை விட்டுருக்காங்க, எத்தனை பேர் ரத்த சாட்சியா மறிச்சிருக்கிறாங்க. பணத்துக்காக மறிக்கிறதா இருந்தா ஒரு போய் மறிக்க மாட்டான். ஜீவனை கொடுக்குறான், ரத்தம் அவன் கோதுமை மணிகளாக எத்தனையோ ஜீவன் போயிருக்கு. ஒரு லட்ச ரூபா தாரேன் நீ போய் சாவு அப்படின்னு சொன்னா எவனாட்டு போவானா? அடிச்சுட்டு வா வெட்டிட்டு வான்னா போவான். நீ போய் சாவுன்னா போக மாட்டான். நீ எத்தனை லட்சம் தந்தாலும் அது எனக்கு தேவையில்லை அப்படிமா. ஆனால் சாகிறதுக்குன்னே எத்தனை ஊழியர்கள் வந்தாங்க. அவங்க பணத்துக்காக வரல, கிறிஸ்துவுக்காக வந்தாங்க. கிறிஸ்துவுக்காக. அப்ப கிறிஸ்து இயேசுவுக்காக ஓடுகிற ஓட்டம் அங்கே பணத்தை எதிர்பார்க்காது, பெருமையை எதிர்பார்க்காது, பாராட்டை எதிர்பார்க்காது. எந்த உலக பிரகாரமான காரியங்கள்லையும் அந்த நோக்கம் இருக்காது. ஓட்டமெல்லாம் கிறிஸ்துவை நோக்கி ஓடுவதாக இருக்கும். அப்படி இருந்தால் மட்டும்தான் அங்கே ஓடுவதற்கு அது முடியும், இல்லைன்னு ஓட முடியாது. எதற்காக நம்ம ஓடுகிறோமா? எதை பெற்றுக்கொள்ள முடியாத நம்ம ஓடுகிறோம்? அசைவில்லாத அந்த ராஜ்யத்தை பெற்றுக்கொள்ளும்படியாக அவரே நாம் ஓடுகிறோம். பவுலும் கேட்கிறார். அதுக்கு ஆண்டவர் என்ன சொல்றாரு? பவுலுக்கு ஆண்டவர் என்ன சொன்னாரு? என் கிருபை உனக்கு போதும்பா, என் கிருபை உனக்கு போதும்.
இன்னைக்கு அந்த கிருபை அவரை இணைஞ்சிச்சு, பலப்படும். கிருபை இல்லைன்னா அவரால் ஒன்றுமே செய்ய முடியாது. அவரும் எத்தனை முறை ஜெபம் பண்ணுனேன், என்னை விட்டு அந்த நீ வியாதி நினைச்சல நீங்கி போகலை. ஆனால் ஆண்டவருக்கு பதில் என்ன செய்றாரு? என் கிருபை உனக்கு கொடுக்கிறேன், உன் பலவீனத்தில் என் பலன் பூரணமாய் விளங்கும், பூரணமாய் விளங்கும். ஆக இப்படிப்பட்ட ஒரு ஓட்டம் ஓடுவதற்கு தான் நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். இப்படிப்பட்ட ஓட்டங்கள் ஓடுவதற்கு இப்படிப்பட்ட சாத்தான் உலகத்தை காமித்து பாரப்படுத்தி, உலகத்தினுடைய திருப்தியை காமித்து, உலகத்தினுடைய பெருமையை காமித்து, இந்த குப்பை என்று சொன்ன பவுல் குப்பை என்று சொன்ன ஒவ்வொன்றையும் நாம் மாணிக்கமாக நினைத்து ஓடும்போதுதான் அங்கே ஓட முடியாமல் தடுமாறுகிறதை பார்க்க முடிகிறது. அப்போ என் பார்வை யார் மேலே இருக்கணும்? கிறிஸ்து மேலே இருக்கணும். கிறிஸ்து மேலே இருந்தால் மட்டும்தான் என் ஓட்டத்தில் நான் பந்தயத்தை பெற்றுக்கொள்ளக்கூடியவனாக ஓடி முடிக்க முடியும். அது நல்ல போராட்டமாக இருக்கும். இல்லை என்றால் அது இந்த உலக பிரகாரமான வேதனை உள்ள ஒரு போராட்டமாக இருக்கும். அப்புறம் பவுல் என்ன சொன்னார்? நான் சந்தோஷத்தோட ஓடுகிறேன். அடுத்தது, கிறிஸ்துவிடத்திலிருந்து பெற்ற ஊழியத்தை செய்ய நான் விரும்புகிறேன். விருப்பம் இல்லைன்னா ஒன்றுமே செய்ய முடியாது. ஆக நம்முடைய ஓட்டங்கள் தடுமாறும். ஓட்டங்கள் தடுமாறும் போது நம்ம கூட ஓடுறவங்க இன்னொருத்தவங்க அதை பெற்றுருவாங்க, நாம் அதை பெற முடியாமல் போய்விடுமோ அப்படிங்கிற பயத்தோடும் பக்தியோடும் என்ன செய்யணும்? ஓடணும். சரிதானா? ஓட முயற்சி எடுப்போமா? சரி, ஜெபிக்கலாம்.